மாத்திரையை கொடுத்துவிட்டு அவள் இருக்கும் இடத்திற்கு வந்தாள். எதற்கு நம்மளுக்கு இப்படி ஒரு கனவு வரணும், எதனால் நாம் இப்படி இருக்கிறோம் அப்படி என்று தன்னைத்தானே அவள் கேள்வி கேட்டுக்கொண்டு இருந்தாள். கனவு கண்டதும் இல்லாமல் இதை வேற அவர்கிட்ட நம்ம கனவு கண்டேன்னு வேற நம்ம சொல்லி இருக்கோம். இதுதான் சாக்குன்னு நினைச்சி என்ன மதன் சார் வாங்கு வாங்குன்னு வாங்குறாரு, இன்னைக்கு நாள் நல்லாவே இல்லை என்று நினைத்து கொண்டு அவளுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். மாலை அவள் ஹாஸ்டலுக்கு சென்ற பிறகு அதையே நினைத்து கொண்டே இருந்தாள். கீதா வந்தாள். என்னடி இன்னும் நீ அந்த கனவுல இருந்து மீளவே இல்லை போல என்று அவளை கேலி செய்தாள். கீதா அப்படி கேலி செய்து கொண்டிருந்த பிறகு மலர்விழி, நான் உன்கிட்ட ஒன்று கொடுக்க மறந்துட்டேன்டி, அம்மா பலகாரம் செஞ்சு கொடுத்து விட்டாங்க, இந்தா என்று அவளுக்கு அதை கொடுத்தாள். அவளும் அதை வாங்கி சாப்பிட்டு விட்டு, பலகாரம் ரொம்ப நல்லா இருக்குடி, அம்மா கிட்ட ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லு என்று மலர்விழி சொன்னாள். உடனே கீதாவுடைய போன் சினுங்கியது. கொஞ்ச நேரம் பொறு மலர்விழி, சரவணன் கால் பண்றாரு என்று என்னன்னு கேட்டுட்டு வந்து விடுகிறேன் என்று போனை எடுத்துக்கொண்டு தனியே சென்றாள். ஹலோ சரவணன், சொல்லுங்க, என்ன இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்கீங்க என்று கீதா கேட்டாள். ஒன்னும் இல்லை கீதா, உன்கிட்ட பேசணும் போல இருந்துச்சு, அதான் தான் மாடிக்கு வந்துட்டு கால் பண்ணேன் என்று சரவணன் சொன்னான். ஓ அப்படியா, நான் கூட ஏதாச்சும் முக்கியமான ஃபோனு நினச்சி தான் எடுத்தேன். சொல்லுங்க சரவணன், சாப்பிட்டீங்களா என்று கீதா கேட்டாள். இனிமேல் தான் சாப்பிடணும் என்று சொன்னான். நேற்று உன் கூட நான் ஊருக்கு வந்தது எனக்கு மனசுக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. நேற்று ஒரு நாள் ஃபுல்லா நான் உன் கூட இருந்ததே இல்லையா, அதை நினைச்சு பார்க்கும்போது எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று சரவணன் சொன்னார். எனக்கும் சரவணன் உங்க கூட ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி லாங்கா போய் எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, உங்களை கூட்டிக்கிட்டு எங்க வீட்டுக்கு போவது எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சரவணன் என்று சொன்னாள். ஆமாம் கீதா என்று சரவணனும் சொன்னான். இப்படியே மாறி மாறி இருவரும் அதிக நேரம் பேசிக்கொண்டே இருந்தார்கள். அப்பொழுது சரவணன் என்று கூப்பிட்டு அவனுடைய அம்மா மாடிக்கு வந்தாள். அவன் அம்மா வருவது தெரியாமல் பேசிக்கொண்டே இருந்தான். அப்பொழுது எதர்ச்சையாக அவன் அம்மாவை பார்த்து விட்டான். அம்மாவை பார்க்கவும் என்ன பேசுவது என்று தெரியாமல் அப்படியே முழித்து கொண்டே இருந்தான். சரவணன் அமைதியாக இருக்கவும், ஹலோ சரவணன், இருக்கீங்களா என்று கீதா கேட்டுக்கொண்டே இருந்தாள். சரவணன், என்னடா அம்மா கிட்ட ஏதாச்சும் மறைக்கிறியா, யார்கிட்ட பேசிட்டு இருக்க என்று சரவணன் அம்மா கேட்டாள். அது ஒன்னும் இல்லம்மா, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தாம்மா பேசிட்டு இருக்கேன் என்று பொய் உரைத்தான். பொய் சொல்லாதடா, நீ உன் ஃப்ரெண்டு கிட்ட எப்படி பேசுவ அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இது யாரோ ஒரு பொண்ணுகிட்ட தான் பேசிட்டு இருக்க, உண்மையை சொல்லு என்று அம்மா கேட்டாள். அம்மா அம்மா என்று சொல்லிக்கொண்டே இருந்தபோது ஹலோ சரவணன் என்று பெண்ணின் குரல் கேட்கவுமே, கீதா அம்மா வந்துட்டாங்க, நான் அப்புறமா பேசுறேன் என்று போனை வைத்து விட்டான். என்ன நடந்தது என்று தெரியாமல் போனை வைத்து விட்டாள் கீதா. சரவணன், என்னடா இது, யார்கிட்ட இந்த நேரத்துல பேசிட்டு இருக்க, என்னடா பண்ணிட்டு இருக்க என்று சரவணன் அம்மா கேட்டாள்.
நானே உங்ககிட்ட சொல்லணும் தாமா இருந்தேன், ஆனா உங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமும் நான் மறைக்கிறதுக்கு விரும்பல என்று சரவணன் பேச ஆரம்பித்தான். அம்மா, நான் ஒரு பொண்ணை மனசார காதலிக்கிறேம்மா. அந்த பொண்ணை தான் திருமணம் செய்து கொள்ளவும் ஆசைப்படுறேன். அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குமா. அந்த பொண்ணு என்னையும் மனசார காதலிக்குதுமா. அவங்க வீட்டிலே ஓகே சொல்லிட்டாங்கம்மா. இப்போ நம்ம வீட்டில் தான் பேசணும். ஏன்னா எனக்கு ப்ரொமோஷன் வர வரைக்கும் நான் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தாம்மா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். உங்ககிட்ட மறைக்கணும் என்று இல்லைம்மா, என்னை மன்னிச்சிடுங்கம்மா என்று சரவணன் அம்மாவிடம் தன்மையாக பேசிக்கொண்டிருந்தான். என்னடா சொல்ற சரவணா என்று அம்மா ஆச்சரியமாக கேட்டாள். இது உங்க அப்பா கேட்டா என்னடா நினைப்பாரு? அது மட்டும் இல்ல, நம்ம சொந்தக்காரங்க எல்லார்கிட்டையும் உனக்கு பொண்ணு பார்க்க சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. இப்போ போய் நீ லவ் பண்றேன்னு சொன்னா அவர் ஒத்துப்பாரான்னு எனக்கு தெரியலடா என்று சரவணன் அம்மா மகனிடம் புலம்பிக் கொண்டிருந்தாள். மா ப்ளீஸ்மா, நீ இந்த அம்மா அப்பா கிட்ட எப்படியாச்சும் சொல்லி என்னுடைய காதலுக்கு ஒத்துக்க வைக்கணும் என்று சரவணன் அம்மாவிடம் கேட்டான். என்னடா சரவணா, இவ்வளோ பெரிய விஷயத்தை என்கிட்ட சொல்ல சொல்ற? உங்க அப்பா கிட்ட இந்த விஷயத்தை நான் எப்படி சொல்வேன் என்று அவள் முழித்து கொண்டே இருந்தாள். அம்மா எனக்காகம்மா, ப்ளீஸ்மா, நீங்க அப்பா கிட்ட பேசுங்கம்மா. அதுக்கப்புறமா அப்பா என்ன கேள்வி கேட்டாலும் நான் பாத்துக்கிறேன் என்று சரவணன் சொன்னான். சரி, உங்க அப்பா கிட்ட நான் எப்படியாச்சும் அவரு ஒரு நல்ல மூடா இருக்கும்போது நான் எடுத்து சொல்றேன் என்று சரவணன் அம்மா. அம்மா, நீ மட்டும் அப்பா கிட்ட சொல்லி இந்த காதலுக்கு ஓகே வாங்கி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோ, எனக்கு அதை விட ஒரு பெரிய சந்தோஷமே கிடையாது என்று சொன்னான். போடா, இந்த விஷயத்த உங்க அப்பா கிட்ட எப்படி சொல்றதுன்னு நானே யோசிச்சுட்டு இருக்கேன். ஆமா, அந்த பொண்ணு எப்படி இருப்பா? எங்க என்கிட்ட அந்த பொண்ணோட போட்டோ இருந்தா காமிடா என்று சரவணன் அம்மா கேட்டாள். அம்மா, உன்கிட்ட காமிக்காம வேற நான் யார்கிட்ட காமிக்க போறேன்? இருமா, உன் மருமகளை இப்ப உன்கிட்ட காமிக்கிறேன் என்று கீதாவுடைய போட்டோவை எடுத்து அம்மாவிடம் காண்பித்தான். பொண்ணு அழகா லட்சணமா இருக்காடா, நல்லா உனக்கு ஏத்த மாதிரி தாண்டா நீ லவ் பண்ணி இருக்க என்று அம்மா சரவணன் தலையில் செல்லமாக அடித்து கொண்டே சொன்னாள். எப்படிம்மா உன் மருமக சூப்பரா இருக்காளா என்று சரவணன் கேட்டான். நல்லா இருக்காடா அம்மா. அம்மா அவளுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். அவங்க ஒரு சென்னையை அடுத்த ஒரு சின்ன கிராமம், அங்க அவங்க அம்மா மட்டும்தான் இருக்காங்க. ஆனா அவள் இங்கு தங்கி ஒரு கம்பெனியில வேலை செஞ்சிட்டு இருக்கா என்று சரவணன் சொன்னான். உனக்கு ஏத்த மாதிரி பொண்ணாதாண்டா இருக்கா, நான் அப்பா கிட்ட எப்படியாச்சும் பேசுறேன் என்று சொன்னாள். சரி வா, கீழே சாப்பிட்றதுக்கு டைம் ஆச்சு என்று அழைத்து விட்டு கீழே சென்று விட்டார். அப்பாடா, அம்மா கிட்ட ஒரு வழியா சொல்லியாச்சு. அம்மா மட்டும் அப்பா கிட்ட சொல்லிட்டாங்கன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வந்துவிடும் என்று சரவணன் நினைத்து கொண்டான். கீதாவிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பாதியில் போனை வைத்தவன், கீதாவிடம் இது சொல்லிவிடலாம் என்று மறுபடியும் கீதாவுக்கு போன் செய்தான். கீதாவுக்கு போன் செய்து, ஹலோ கீதா, நீ பேசிட்டு இருக்கும்போது அம்மா வந்துட்டாங்க. அம்மா நம்ம பேசிட்டு இருந்த எல்லாத்தையுமே கேட்டுட்டாங்க. அப்புறமா அவங்க கிட்ட நான் எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டேன் என்று சரவணன் சொன்னான். அப்படியா சரவணா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அத்தை ஏதும் கோவப்பட்டாங்களா என்று கீதா கேட்டாள். ஃபர்ஸ்ட் அம்மா கோவப்படுற மாதிரி தான் பேசினாங்க. அப்புறமா நான் எல்லாத்தையுமே எடுத்து சொன்னதுக்கு அப்புறமா ஓகே சொல்லிட்டாங்க. நான் எப்படியாச்சும் அப்பா கிட்ட பேசுறேன்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லியாச்சு. இந்த விஷயம் அப்பா கிட்ட போனதுக்கு அப்புறமா தான் பெரிய பிரளயமே இருக்கு என்று சரவணன் சொன்னான். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க சரவணா, மாமா நம்மளுடைய காதலை ஏத்துப்பாங்க. நீங்க கவலைப்படாம போய் சாப்பிட்டு போய் நிம்மதியா தூங்குங்கள் என்று கீதா சொல்லவும் சரி என்று சரவணன் போனை வைத்து விட்டான். கீதா அப்படி சொல்லவும் போனை வைத்துவிட்டு கீழே சென்ற சரவணன் பிறகு மலர்வழியிடம், மலர் மலர், சரவணன் இப்பதான் கால் பண்ணாரு. அவங்க அம்மாவுக்கு நாங்க காதலிக்கிற விஷயத்த சொல்லிட்டாரம்மா, இப்பதான் எனக்கு கால் பண்ணி சொன்னாரு என்று சந்தோஷமாக சொன்னார். ரொம்ப சந்தோஷமா இருக்குடி என்று மலர்விழி சொல்லிவிட்டு சமையல் செய்ய ஆரம்பித்தாள். இரவு சாப்பிட்டு விட்டு இருவரும் பேசிவிட்டு தூங்கினார்கள். மறுநாள் காலை இருவரும் அவரவர் ஆபீஸ்க்கு சென்ற பிறகு மலர்விழியோட போன் அடித்தது. எடுத்து பேசினாள். மலர்விழி அப்பா தான் பேசினார். மலரம்மா, எப்படிம்மா இருக்க, நல்லா இருக்கியா? எவ்வளவு நாளாச்சு உங்ககிட்ட பேசி, உன்னை பார்க்கணும் என்று வர சொன்னேன், ஏன் அப்பாவை பார்க்க நீ வரல என்று கேட்டார். இல்லப்பா, கொஞ்சம் வேலையா இருந்தேன், அதனாலதான் வர முடியல. கண்டிப்பா இன்னும் 2 நாள்ல வந்து நான் உங்களை பாக்குறேன்ப்பா என்று மலர்விழி சொல்லவும், சரிப்பா, உன்னுடைய உடம்பை பார்த்துக்கோ என்று அப்பா சொல்லவும், அப்பா உங்களுடைய உடம்பு எப்படி இருக்கு என்று கேட்டார். என்னுடைய உடம்பு கொஞ்சம் பரவாயில்லம்மா, நீ வந்து அப்பாவை கொஞ்சம் சீக்கிரமா பாரம்மா என்று அவளை அப்பா மிகவும் தன்மையாக கேட்டார். சரிப்பா, நீங்க கவலைப்படாதீங்க, தங்கச்சி சித்தி எல்லாம் கேட்டதா சொல்லுங்க, நான் கண்டிப்பா ஒரு 2 நாள்ல உங்களை வந்து பாக்குறேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தாள். போன் பேசி முடித்த பிறகு ஒரு யோசனையாகவே இருந்தாள். 2 நாள் கழித்து அப்பாவை பார்க்க போகணும் என்று மனசுக்குள் நினைத்து கொண்டாள். என்ன மலர்விழி, ஒரே யோசனையா இருக்க என்று அவளோடு வேலை செய்யும் ஒரு நர்ஸ் வந்து கேட்டாள். ஒன்னும் இல்லக்கா, என்னாச்சக்கா, எல்லோரும் எங்க போறீங்க என்று கேட்டாள். தெரியாதா, நம்முடைய ஹாஸ்பிட்டலுக்கு சீஃப் டாக்டர் ஒருத்தர் வந்திருக்காரு. அவரு இங்க வேலை பார்க்குற டாக்டர் நர்ஸ் எல்லாரையும் பார்க்கணும்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எனக்கு யாருமே சொல்லலை, நானும் வருகிறேன் என்று இருவரும் சேர்ந்து சென்றார்கள். அந்த சீஃப் டாக்டர் ஒரு 45 வயது மிக்க ஒருவராக இருந்தார். அங்கு வந்த டாக்டர் நர்ஸ் அனைவரிடையும் அவர்களுடைய வேலைகளை சொல்லி அவர்களை அறிமுகப்படுத்தி கொண்டு திரும்பவும் அவர்களுடைய வேலை செய்ய ஆரம்பித்தார்கள். அங்கு மாதவன் நின்று கொண்டிருந்தான். இவளையே ஒரு பார்த்து ஒரு புன்னகை பூத்து கொண்டே இவளை சைட்டடித்து கொண்டே இருந்தான். இவருக்கு நம்மளை பார்க்காம இருக்க தூக்கமே வராது என்று மலர்விழி மனதுக்குள் நினைத்து கொண்டாள். என்ன மலர்விழி, சீஃப் டாக்டர் வந்திருக்காருன்னு சொல்லி பார்க்க வந்தியா என்று மாதவன். இல்லை இல்லை, சும்மா இங்க சுண்டல் கொடுக்கறாங்கன்னு சொன்னாங்க, அதான் வாங்கி சாப்பிட்டுட்டு போகலாம் என்று கிண்டலாக அவள் சொல்லிவிட்டு சென்று விட்டாள். பரவாயில்லையே, இவளும் இப்ப பதிலுக்கு பதில் பேச ஆரம்பித்து விட்டாளே என்று மனசுக்குள் நினைத்து கொண்டான். இவ்வளோ பேசுற மலர்விழி, ஆனா நம்ம காதல் சொன்னதுக்கு மட்டும் நம்ம பதில் சொல்லாம ஊமை மாதிரியே இருக்காளே என்று நினைத்து கொண்டான். என்ன மதன் சார் அப்படியே நிக்கிறீங்க என்று அவருடன் வேலை செய்யும் டாக்டர் வந்து கேட்டபோது, ஒன்றுமில்லை சார் என்று சொல்லிவிட்டு இருவரும் அவர்களுடைய கேபினுக்கு சென்றார்கள். அடுத்த 2 நாளில் மலர்விழி அவளுடைய தந்தையை பார்ப்பதற்கு அவள் அவளுடைய சொந்த ஊருக்கு சென்றாள். அங்கு சென்ற போது அவளுக்கு பழைய ஞாபகங்கள் அனைத்துமே நினைவுக்கு வந்து கொண்டே இருந்தது. ஊருக்கு சென்றவுடன் அங்கு இருக்கும் சித்தி, தங்கை, அப்பா அனைவருக்கும் விதவிதமான பொருட்கள் எல்லாம் வாங்கி சென்றாள். தங்கைக்கு மிகவும் சந்தோஷமாகி விட்டது. அக்கா, இது எனக்கு வாங்கிட்டு வந்தியா? இந்த சுடிதார் எனக்கா? இந்த புடவை அம்மாவுக்கா என்று ஒவ்வொன்றையும் பார்த்து அவள் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தாள். அப்பொழுது அவளுடைய முகம் மிகவும் மகிழ்ச்சியில் இருந்ததை பார்த்த அப்பா, இவள் இந்த மாதிரி சிரிச்சு எவ்வளவு நாளாச்சு தெரியுமா என்று மலர்விழியை பார்த்து சொன்னார். ஏன்பா என்னாச்சுப்பா, எதுவும் பிரச்சனையா? என்கிட்ட எதுவுமே நீங்க சொல்லவே இல்லை, என்னை பார்க்கணும்னு சொன்னீங்களேப்பா, என்ன விஷயம் என்று ஒன்று விடாமல் கேட்டுக்கொண்டே இருந்தாள். உன்னை பார்க்கணும் என்றுதான் எனக்கு ஆசையா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இப்ப என்னோட உடல்நிலை சரியில்லை, என்னால வேலைக்கு போக முடியல. பாவம் உங்க சித்தி தான் ஏதோ அவளால முடிஞ்சதை செஞ்சு சமாளிச்சுட்டு இருக்கா மலர்விழி, அப்பா சொன்னார். தங்கையும் வேலைக்கு போகக்கூடாது என்று சொல்லிட்டேன். அவளும் படிக்கிறதுக்கு போறா. இப்ப நம்மளுக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டமா இருக்க போகுது. இப்ப பாத்தீங்கன்னா இவளுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்ட சொல்லி வந்திருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம தான் உன்கிட்ட ஒரு ஐடியா கேட்கலாம்னு வர சொன்னேன். இப்ப எனக்கு இருக்கிற இந்த ஒரே வீடு மட்டும்தான். இதை நான் வித்துட்டு அவளை படிக்க வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். நான் இவ்வளவு பணத்தை என்னால் உழைச்சி அவளோட காலேஜ் ஃபீஸை கட்ட முடியுமான்னு எனக்கு அந்த அளவுக்கு உடம்புல தைரியம் கிடையாது. அப்பா, எதுக்குப்பா நீங்க வீட்டெல்லாம் விற்கிறீங்க காலேஜ் ஃபீஸ்க்காக? உங்களுக்குன்னு இருக்கிறது இந்த ஒரு வீடு தான். இந்த வீட்டை வித்துட்டு நீங்க எங்க போவீங்க? நான் வேணா என்னோட சைடு நான் ரெடி பண்றேன் அப்பா. எவ்வளவு என்று கேட்டால் 1,00,000 ரூபாய் பணம் கட்டணும் என்று அப்பா சொன்னார். சரிப்பா, நான் என்னுடைய ஹாஸ்பிட்டலில் லோன் போட்டு அந்த பணத்தை வாங்கி தரேன். அதுக்காக நீங்க இருக்கிற வீட்டையெல்லாம் விற்க வேணாம் என்று மலர்விழி சொன்னாள். அவளுடைய சித்தி ஓடி வந்து மலர்விழியிடம், என்னை மன்னித்து விடு மலர்விழி, உன்னை சிறு வயதில் நான் எவ்வளவு உன்னை கஷ்டப்படுத்தி இருக்கிறேன். ஆனால் இப்பொழுது எங்களுக்கு ஒரு கஷ்டம் என்று சொன்னவுடன் நீ எங்களுக்கு உதவுவதற்கு ரெடியாக இருக்கிறாய். இந்த மனப்பான்மை அன்னைக்கு எனக்கு இல்லாம போச்சு. சின்ன பிள்ளையா இருந்து நீ குடும்பத்துக்காக பொறுப்பா பேசுற. ஆனா நான் அம்மாவா இருக்க வேண்டியவ உன்னை நான் பொறுப்பா வளர்க்காம நான் உன்னை கைவிட்டுட்டேன் என்று மலர்விழியிடம் அழுது கெஞ்சி அவளிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருந்தாள் சித்தி. அருகில் அவளுடைய தங்கையும் வந்து அமர்ந்து கொண்டு அவளிடம் அழுது கொண்டிருந்தார்கள். சாந்தி, சித்தி, நீங்க ரெண்டு பேரும் அழக்கூடாது, நான் இருக்கிற வரைக்கும் நீங்க ஏன் கஷ்டப்படணும்? அப்பாவுக்கு இப்ப உடம்பு முடியல, வீட்டுக்கு பெரிய பொண்ணா இருந்து நான் வீட்டுக்கு எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன் என்று மலர்விழி சொன்னாள். அவளுடைய திருமணத்திற்காக அவள் பேங்கில் போட்டு வைத்திருந்த பணத்தை எடுத்து கொடுக்கலாம் என்று பார்த்தால் இப்பொழுது அது எடுக்க முடியாத ஒரு நிலைமை. அதனால் அவள் ஹாஸ்பிட்டலில் லோன் போடுவதற்கான ஒரு முயற்சியை எடுக்கலாம் என்று இருந்தாள். அன்று அப்பா, சித்தி, சாந்தி என்று அவர்கள் அனைவரிடமும் அவள் சந்தோஷமாக இருந்துவிட்டு மறுநாள் சென்னைக்கு புறப்பட்டாள். மலர்விழியின் அப்பா இன்னும் 2 நாள் என்னுடன் இருந்துட்டு போகலாமே என்று கேட்டார். எனக்கு ஹாஸ்பிட்டலில் நிறைய வேலை இருக்குப்பா, நான் போயிட்டு பணத்தை எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு நான் வரேன் என்று சொன்னாள். சரிம்மா, நீ பார்த்து பத்திரமா போ, போயிட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணுமா என்று அப்பாவும் சித்தியும் சொல்லி அனுப்பினார்கள். அவளும் அவர்களிடம் விடை பெற்று சென்னைக்கு செல்வதற்காக பஸ் ஸ்டாண்டுக்கு சென்றாள். ஆனால் அவள் எப்படி இவ்வளோ பெரிய தொகையை அரேஞ்ச் பண்ண போறோம் என்கின்ற ஒரு மனநிலையில் தான் சென்று கொண்டிருந்தாள். பார்க்கலாம், லோன் ஏதாச்சும் போட்டு பார்க்கலாம் என்று நினைத்து கொண்டே சென்னைக்கு வந்தாள். அடுத்த நாள் வழக்கம் போல் ஹாஸ்பிட்டலுக்கு சென்றாள். தங்கையின் படிப்பிற்காக தேவைப்படும் தொகையை எப்படி கேட்பது, யாரிடம் கேட்பது, லோன் எப்படி போடுவது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருந்தாள். அவளுடன் வேலை செய்யும் ஒருவருடன் கேட்டாள். லோன் போடுறதா இருந்தா எப்படி ஃபார்மாலிட்டிஸ் என்று கேட்டாள். உன்னுடைய சேலரி இன்கம் எல்லாம் சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க, அதை வாங்கி ஃபில் பண்ணி நீ கொடுத்தால் என்றால் ஹாஸ்பிட்டலில் நம்மளுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க மலர்விழி என்று அவர்கள் சொன்னார்கள். அப்படியா, சரி என்று சீஃப் டாக்டரை பார்ப்பதற்கு அவள் அங்கு சென்றாள். அப்பொழுது அவர் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தார். மலர்விழியை பார்க்கவும் சீஃப் டாக்டர், நான் உங்களுக்கு அப்புறமா கால் பண்றேன் என்று சொல்லி போனை வைத்துவிட்டு, வாங்க, உங்க பேர் அன்னைக்கு என்னமோ சொன்னீங்க என்று சீஃப் டாக்டர் கேட்கவும் மலர்விழி என்று சொன்னாள். ஆமா மலர்விழி, வாங்க உட்காருங்க, என்ன விஷயம் என்று அவர் கேட்டவுடன், ஒன்றுமில்லை சார், எனக்கு கொஞ்சம் நம்ம ஹாஸ்பிட்டலில் லோன் அரேஞ்ச் பண்ணி தரணும், அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் என்னன்னு கேட்டுட்டு போகலான்னு தான் வந்தேன் என்று சொன்னாள். லோனுங்களா? இப்ப எதுக்கு உங்களுக்கு லோன் என்று அவர் கேட்டார். என் ஃபேமிலிக்கு தேவைப்படுது சார் என்று அவள் சொன்னாள். ஓ அப்படிங்களா, ஓகேங்க, நான் அதற்கான ஃபார்ம் எல்லாமே நான் தரேன், நீங்க எழுதி கொடுங்க, நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்றேன் என்று சொன்னார். ஓகே சார், ரொம்ப நன்றி சார் என்று சொல்லிவிட்டு அந்த ஃபார்மை வாங்கிவிட்டு அங்கிருந்து சென்றாள். ஆனால் அவள் அங்கு இருக்கும் வரையிலும் அந்த சீஃப் டாக்டர் மலர்விழியை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே இருந்தார். அவருடைய பேச்சிலும் சரி, அவருடைய செயலிலும் சரி, அவர் சராசரி ஆட்கள் போல இல்லாமல் ஏதோ அவளிடம் வலிந்து பேசுவது போல ஒரு தோற்றத்தை அவள் கண்டாள். ஆனால் அவள் எதையுமே கண்டு கொள்ளாமல் அவள் நிதானமாக பேசிவிட்டு அந்த ஃபார்மை வாங்கிவிட்டு அவள் வெளியில் வந்துவிட்டாள். எதற்காக இந்த சீஃப் டாக்டர் நம்மளை மேலிருந்து கீழ் வரை பார்க்கிறார் என்று புரியாமல், சரி அப்படிதான் இருப்பார் போல என்று சொல்லிவிட்டு அவள் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணுவதற்கான வேலையை செய்தாள். ஃபார்ம் அனைத்தையும் ஃபில் பண்ணி வைத்து கொண்டு விட்டு அவளுடைய வேலை அனைத்தையுமே முடித்துவிட்டு அதை கொண்டு கொடுப்பதற்காக அவள் சென்றாள்.
அப்பொழுது அந்த சீப் டாக்டர் அங்கு இல்லை. சரி, டாக்டரை காணோம், நம் மறுநாள் கொடுக்கலாம் என்று அந்த ஃபார்மை அவளுடைய பேக்கில் வைத்துவிட்டு அவள் ஹாஸ்டலுக்கு சென்று விட்டாள். இது அனைத்தையுமே மாதவன் பார்த்து கொண்டுதான் இருந்தான். அப்பொழுது அவள் ஒருவரிடம் பேசிக் கொண்டிருந்த பொழுது அவர்கள் அழைத்து எதற்காக அவள் ஃபார்ம் வாங்கி சென்றாள் என்ற காரணத்தை தெரிந்து கொண்டான். அவள் லோன் எடுப்பதற்காக என்று சொல்லவும், இப்பொழுது இவளுக்கு எதற்காக லோன் தேவைப்படுகிறது, அதுவும் இவ்வளவு பெரிய தொகை என்று மாதவன் அவனுக்குள்ளேயே கேட்டுக்கொண்டிருந்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு வரும். Okay friends, bye.